மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும். தவிர்க்க முடியாது, அலட்சியம் வேண்டாம். அவசியமாக கண்ணும் கருத்துமாக இது போன்ற விஷயங்களில் மிகவும் சிறப்பாக செயல்பட வேண்டிய தருணம் என்பதை கிரகநிலைகள் எந்தெந்த நிகழ்வுகளில் உறுதிப்படுத்துகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெரும்பாலான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை உருவாக்கினாலும் சாதகமற்ற சூழலையும் கிரகநிலைகள் உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களை, வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் வலம் வந்தாலும் கூட சாதகமற்ற சூழலை ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான், அவருடன் இணைந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடன் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக செயல்பட வேண்டிய தருணங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் வீண் விரய செலவுகள் என்று சொல்லக்கூடிய செலவுகளை தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம் அதீதமாக உள்ளது. நீங்கள் எவ்வளவுதான் நன்கு திட்டமிட்டு செயல்பட்டாலும் கூட பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் அதீதமாக ஆட்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. எனவே உறுதியாகவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் மிதுன ராசிக்காரர்கள் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வெற்றியும் உறுதியாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைகிறது என்பதை திட்டவட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ஜென்மத்தில் குருவுடன் இணைந்திருக்கிறாருங்க. இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அவர் தனஸ்தானத்தில் நுழைய போகிறார். அதற்கு முன்னதாக ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பது உறுதியாகவே அவ்வளவு சிறப்பான நன்மையை தரக்கூடிய இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சில மாற்றம் கிடைத்தாலும் கூட இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களிலும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் உணவு பழக்க வழக்கத்திலும் அதீத கவனத்துடன் இருந்தால் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை உறுதியாகவே தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும். இது மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்றவர்களிடம் உங்களுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில் பலன்களை பார்க்க வேண்டாம். ஏனென்றால் சாதகமாகவும் சாதகமற்ற சூழலையும் மாற்றி மாற்றி குழப்புவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே உங்களுடைய மனதில் எது சரியென்று படுகிறதோ அதை தைரியமாக மேற்கொள்ளுங்கள். சிறிதளவு கூட இது சரியாக வராது, விட்டுவிடலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக அதை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் தயக்கத்துடன் செயல்படுத்தக்கூடிய எந்த காரியமும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்காது. எனவே இந்த வேளையில் உங்களுடைய மனதிற்கு சரி என்று நினைக்கக்கூடிய காரியங்களை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் ஏற்பட்டாலும் குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் கூட அவர் மிக சிறப்பான மாறுதலை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் அவர் தோஷமற்றவராக இருக்கிறாருங்க. ஜென்ம குருவால் எந்த விதமான தோஷமோ தடையோ நிச்சயமாக ஏற்படாது. மற்ற கிரகநிலைகளால் சில சிரமங்கள் வந்தாலும் குரு பகவானிடமிருந்து எந்த விதமான சிரமமும் வராது. அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தாமதம் அடையலாமே தவிர சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் உறுதியாகவே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதே சமயம் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் குரு பகவானுடன் இணைந்திருப்பதால் உறுதியாகவே பல்வேறு வகையான உஷ்ண ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உறுதியாக இந்த வேளையில் கட்டுக்குள் வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. சரியாக தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவானுடன் மற்ற கிரகநிலைகள் இணைந்திருக்கும் போது அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் மறைந்து நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்கள் விலகி முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசி அதிபதியான சந்திரனின் அமைப்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக பத்து பதினொன்று விரயம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறாருங்க. பதினோராம் இடத்தில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இறுதியில் ஜென்மத்திலும் வலம் வரப்போகிறார். ராசியின் அதிபதியான புதனை தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க சந்திரன். எனவே சந்திரன் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வலம் வருவதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தனலாபம் நிறைந்த வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகுவதோடு வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளும் போது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் வளர்ச்சி போன்ற அனைத்துமே நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தைரியத்தில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் சனியின் பார்வை பதிகிறது. ஏனென்றால் ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க சனி பகவான். ராகுவுடன் இணைந்திருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுங்க. பல்வேறு வகையில முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றத்தில் இருந்த சூழலில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மோட்சக்காரகரான கேது இந்த வேளையில் தைரியத்தில் வலுவாக செவ்வாயுடன் இணைந்து வலம் வருகிறார். செவ்வாய் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரிப்பதால் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மோட்சக்காரகரான கேது மற்றும் செவ்வாயின் அமைப்பால் புதிய விளைநிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குதல் போன்ற முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த வேளையில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை தினத்தன்று தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் பல சிக்கல்கள் உறுதியாகவே விலகும். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். அப்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடும்.